அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் கணேசன், இயற்கை யூடியூப் சேனலிலிருந்து. இந்த வீடியோ மூலிமா நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற தகவல் என்ன அப்படின்னாக்க, பாஸ்பரஸும் அதனுடைய பயன்பாடு நம்மளுடைய விவசாயத்திற்கு, அந்த பயன்பாட்டை நம்ம எப்படி ஆர்கானிக் முறையில் அதை வந்து சீரும் சிறப்புமாக அடையிறது, அதில் வேமோட பங்கு என்ன அப்படிங்கிறத பற்றின முழு விவரங்களை நம்ம இந்த வீடியோ மூலிமா கண்டிப்பாக உங்களுக்கு பயனடைகிற விதத்தில் தெரிவிப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். பேரூட்டச்சத்தில் மிகவும் முக்கியமான சத்து வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ். முதல்ல பேரூட்டச்சத்துனா என்ன அப்படின்னாக்கா என்பிகே அப்படிங்கிறது தான் பேரூட்டச்சத்துக்கள். இது விவசாயத்தில் இருக்கிற உங்கள் அனைவருக்கும் இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். நைட்ரஜன், பாஸ்பேட், பொட்டாசியம் இந்த மூன்று சத்துக்களும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு செடிகளோட வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுது. அதில் பாஸ்பரஸோட பங்கு வந்து பார்த்திங்கன்னா அதிமுக்கியமானது. ஆர்கானிக் முறையில் நம்ம பாஸ்பரஸை எப்படி பயன்படுத்திக்கிறது, அதில் வேம் எந்த மாதிரி ஒரு செயல்பாட்டை நம்ம விவசாயத்துக்கு கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். பேரூட்டச்சத்துக்களில் முக்கியமான சத்து வந்து பாஸ்பரஸ், நைட்ரஜன், பாஸ்பேட், பொட்டாசியம் இந்த மூன்று சத்துக்கள் தான் பேரூட்ட சத்துக்கள். அதில் பாஸ்பரஸுங்கிறது ரொம்ப இன்றியமையாதது. இந்த சத்து தான் நம்மளோட ஒரு விவசாயத்தில் ஒரு செடியோட வளர்ச்சி, செடியோட மகசூலோட தன்மை இதை நிர்ணயிக்குது. இந்த பாஸ்பரஸ் வந்து நாம் செயற்கை மூலியமாக கொடுக்கும்போது இதை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செஞ்சு தான் கொடுக்க முடியுது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா இறக்குமதி செய்கிற பாஸ்பரஸோட அளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எவ்வளோ இறக்குமதி செஞ்சுருக்காங்கன்னா முப்பத்தி மூணு லட்சம் மெட்ரிக் டன். முப்பத்தி மூணு லட்சம் மெட்ரிக் டன்னுங்கிறது சாதாரணமாக ஒரு ஒரு டன்னோட விலை பத்தாயிரம் ரூபான்னு மதிப்பிட்டால் கூட அது பலாயிரம் கோடிகளை தாண்டும். இவ்வளோ பெரிய ஒரு தொகையை நம்ம விவசாயிகள் மானிய விலையில் கிடைக்கிறதுக்கும் நம்மளோட இந்திய அரசாங்கம் நிறைய செலவிடுறாங்க. இந்த மாதிரியான ஒரு இன்றியமையாத பாஸ்பேட்டை நம்ம இயற்கை வழியில் நம்மளோட மண்ணில் கரைப்படாமல் இருக்க சத்துக்கள் மூலியமாகவே நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அது எப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி இயற்கை வழியில் மண்ணில் கரைப்படாமல் இருக்க பாஸ்பேட் சத்துக்களை கரைப்பட கரைப்படக்கூடிய நிலைமையில் கொண்டு போய் சேர்த்துறது வேம் அப்படின்ற ஒரு இன்றியமையாத ஒரு இயற்கை உரம். இது ஒரு பூஞ்சான் பூஞ்சான் இது இந்த பூஞ்சானோட பேர் வெர்சிகுலார் அர்பசிகுலார் மைக்ரோஎசே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த வெர் வெர்சிகுலார் அர்பசிகுலார் மைக்ரோஎசேவை டிஷ்யூ கல்ச்சர் முறையிலையுமே நாம் தயாரிச்சிட்டு இருக்கோம். கனிஷ்கா ஆர்கானிக்ஸ் நிறுவனம் மிகச்சிறந்த நிறுவனமாக அடையணும் அப்படிங்கிற ஒரு இலக்கை நோக்கி செயல்பட்டு கொண்டு கொண்டிருக்கும்போது இந்த வேமை நாம் கையில் எடுத்திருக்கோம். இந்த வேமை டிஷ்யூ கல்ச்சர் முறையில் ஒரு விஞ்ஞானிகளோட இணைந்து நாம் கனிஷ்கா ஆர்கானிக்ஸ் நிறுவனம் நம்மளுடைய சொந்த லெபார்ட்டரியிலே இதை நம்ம தயாரிக்கிறோம். இதற்கு நாங்கள் பவர் டேப் ரூட் அப்படின்னு இந்த பவர் டேப் ரூட் அப்படின்ற வேம் என்ன வேலையை செய்யுது அப்படின்னாக்க, இந்த நூறு கிராம் அளவு எடுத்துக்கிட்டு இருக்க வேமை நாம் நூறு சதவீதம் தண்ணியில் கரைக்க முடியும். இதை நம்ம சொட்டு நீர் பாசனம் மூலியமாக விடுறது வந்து மிகவும் சிறந்தது. இதை வந்து நம்ம தண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் தண்ணியில் கரையிறதுனால அப்படியே போய் பயிரை போய் சேரும். இதை மண்ணில் அப்படியே ஊடுருவி மண்ணில் ரைசோஸ்பியர் அப்படின்ற ஒரு ஃபார்முலா உருவாக்கும். இந்த ரைசோஸ்பியர் என்ன பண்ணும் அப்படின்னா, வேரில் போய் வேரை சுற்றி இருக்கிற ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணும். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னாக்க, மண்ணில் கரைப்படாமல் இருக்க சத்துக்கள் அப்படியே உறிஞ்சி பயிரில் வேரின் மூலிமா அந்த பயிருக்கு கொண்டு போய் சேர்த்துற வேலையை தான் இந்த வேம் திறம்பட செய்து. இது உலகத்தில் வேறு எந்த ஒரு பொருளும் இதை செய்ய முடியாது. ஒன்லி இந்த வெர்சிகுலர் அர்பசிகுலர் மைக்ரோசே என்ற பொருள் மட்டும்தான் இதை திறம்பட செய்ய முடியும்.
இந்த ஒரு பொருள் பல பயன்களை கொடுக்குற பவர் டேப்ன்ற இந்த வேம் நூறு கிராம் அளவில் நம்ம வந்து பயிருக்கு கொடுக்கும்போது, அதாவது ஒரு ஏக்கருக்கு நூறு கிராம் அளவில் நம்ம சொட்டு நீர் பாசனம் மூலியமாகவோ, அதாவது தொழு உரத்து கூட கலந்து அதை வந்து நம்ம பயிருக்கு தெ தெளிச்சு விட்டாலும் சரியே, இல்லை எந்த ஒரு நிலத்துல போட்டு விட்டாலும் சரியே, இதனோட பயன்கள் என்னென்ன அப்படின்னா ஒரு பொருள் பல பயன்களை கொடுக்கும். அதில் முதல் பயன் வந்து இது பாஸ்பேட்டை செல்லுலைஸ் பண்ணி பயிர் கொண்டு போய் சேர்த்தும். மண்ணில் கரைப்படாமல் இருக்க பாஸ்பேட் சத்தை கரைச்சி கொண்டு போய் வேர் வழியாக பயிர் கொண்டு போய் சேர்த்துறது மூலிமா அபரிதமான பாஸ்பேட் சத்து பயிரை சென்று அடையும். அதனால விளைச்சல் அதிகரிக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா விளைச்சலின் தன்மை அதிகரிக்கும். இது ஒரு முக்கிய பயன். இது இல்லாமல் இது நைட்ரஜனுமே ஃபிக்ஸ் பண்ணி தரும், பொட்டாசியமே மொபிலைஸ் பண்ணி தரும், நுண்ணூட்ட சத்துக்களை கிரகிச்சு பயிர் கொண்டு போய் சேர்த்தும். இது மாதிரி பேரூட்டம் நுண்ணூட்டம் அனைத்து சத்துக்களுமே எடுத்து போய் கொடுக்கக்கூடிய ஒரே பொருள் என்னன்னாக்கா இந்த வேம் மட்டும்தான். இது மட்டும் இல்லாம இது பயிர் வளர்ச்சிக்கு மட்டும் இல்லாம பயிர் பாதுகாப்புக்கும் இது அருமையான வேலை செய்யுது. முக்கியமா எந்த நிலத்தின் மூலியமா பரவக்கூடிய எந்த ஒரு தீமை செய்யும் நுண்ணுயிருமே இது விளைஞ்சிருக்கிறதுனால, இது வந்து இந்த வேரை சுத்தி விளைஞ்சிருக்கிறதுனால வேற எந்த ஒரு தீமை செய்யும் நுண்ணுயிருமே பக்கத்துல வந்து விளைய முடியாது, அது வளராது. அது வந்து பாத்தீங்கன்னா அதனோட வளர்ச்சியை வந்து தடை செஞ்சு பயிருக்கு வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வேம். ஒரு நூறு கிராம் ஒரு ஒரு ஏக்கருக்கு அப்ளை பண்றது மூலியமா பேரூட்ட சத்து கிடைக்குது, நுண்ணூட்ட சத்து கிடைக்குது, மேலும் பயிர் பாதுகாப்பு கிடைக்குது. இது மட்டும் இல்லாம இன்னும் எண்ணிலடங்காத பலன் இருக்கு நமக்கு. நம்மளோட கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு, நம்மளுடைய இந்திய சீதோஷண நிலைக்கு, தமிழ்நாட்டு சீதோஷண நிலைக்கு முக்கிய பிரச்சனை என்னன்னாக்க ட்ரவுட் ரெசிஸ்டன்ஸ், அதாவது வறட்சி தாங்கும் தன்மை. இது வந்து நம்மகிட்ட எல்லா டைம்லையுமே மழை பெய்யறது இல்லை. ஒரு சில டைம்ல நல்லா மழை பெய்யும், ஒரு சில டைம்ல மழையே பெய்யாது. இந்த மாதிரி சமயத்துல இந்த வேர் வளர்ச்சியில இந்த மாதிரி ஒரு நுண்ணுயிர் பா இருக்கும்போது என்ன பண்ணுனாக்க இந்த தண்ணீரை வந்து கிரகிச்சு வச்சுக்கும். அந்த வேருக்கு தண்ணீர் சத்தை கொடுத்துட்டே இருக்கும். மாய்ஸ்சர் கண்டென்ட்னு சொல்லுவாங்க, அது கொடுத்துட்டே இருக்கும். அப்படி கொடுக்கும்போது தண்ணீரே நம்ம விடலைனாலுமே ட்ரவுட் ரெசிஸ்டண்டா இது நல்லா வளர்ச்சியை வந்து அந்த பயிருக்கு கொடுக்கும். இது ஒரு மிக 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 முக்கிய பலன்.
இது மட்டும் இல்லாமல் நூறு கிராம் அளவான இந்த வேம்ங்கிறது வெறும் முந்நூற்றி நாற்பது ரூபாயில நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு அதிகமான டிஏபி செலவு வந்து இதை வந்து பாதுகாக்கும். நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே டிஏபி வாங்கி போடுறது எவ்வளோ செலவோ அதுக்கு ஈக்குவலாக இந்த முந்நூற்றி நாற்பது ரூபா கொண்ட அந்த வேம் நூறு கிராம் நம்ம வந்து பயிருக்கு வேறு வேறு வழியாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பலனே ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு நிகரான பலனையே இந்த முந்நூற்றி நாற்பது ரூபாய் கொடுக்கும் அப்படிங்கிறத நாங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம். அதனால அனைத்து விவசாய பெருமக்களும் மேற்கொண்ட அனைத்து பலன்களையும் பெற இந்த பவர் டேப் ரூட்டுங்கிற வேமை நூறு கிராம் அளவில் உங்களுடைய பயிர்களுக்கு பெர் ஏக்கருக்கு நூறு கிராம் அளவில் உங்கள் பயிர்களுக்கு தெளித்து பலனடையுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு அதிகமான டிஏபி செலவு வந்து இதை வந்து பாதுகாக்கும். நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே டிஏபி வாங்கி போடுறது எவ்வளோ செலவோ அதுக்கு ஈக்குவலாக இந்த முந்நூற்றி நாற்பது ரூபா கொண்ட அந்த வேம் நூறு கிராம் நம்ம வந்து பயிருக்கு வேறு வேறு வழியாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பலனே ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு நிகரான பலனையே இந்த முந்நூற்றி நாற்பது ரூபாய் கொடுக்கும் அப்படிங்கிறத நாங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம். அதனால அனைத்து விவசாய பெருமக்களும் மேற்கொண்ட அனைத்து பலன்களையும் பெற இந்த பவர் டேப் ரூட்டுங்கிற வேமை நூறு கிராம் அளவில் உங்களுடைய பயிர்களுக்கு பெர் ஏக்கருக்கு நூறு கிராம் அளவில் உங்கள் பயிர்களுக்கு தெளித்து பலனடையுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.